வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூருங்க. உத்திரமேரூர் டவுன் லிமிட்டெடுங்க. ஆமாங்க, உத்திரமேரூர் டவுன் லிமிட்டெடில் தான் ஒரு பிரம்மாண்டமான வீட்டு மனை பிரிவு பார்க்க இப்போ நம்ம போகிறோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து உத்திரமேரூர் டவுன் லிமிட்டெடில் வருது. அந்த டவுன் லிமிட்டெடில் வரதுனால ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் தரத்தான் சொல்கிறாங்க. அது வந்து டிடிசிபி அப்ரூவல் வாங்கின வீட்டு மனைங்க. வாங்க, அந்த வீட்டு மனை பிரிவு எங்கே லொக்கேட் ஆகிருக்குது, அந்த வீட்டு மனை பிரிவில் வந்து என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னுத்த நேர்லேயே போய் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்திரமேரூர்லேருந்து காஞ்சிபுரம் போகிற ரோடுங்க, பெரிய ரோடுங்க. இதில் தான் உத்திரமேரூர் டவுனில் வந்து பஜார்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டரில் உத்திரமேரூர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்து இருக்குதுங்க. அந்த ஸ்கூல்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்ரு தாங்க, நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்து போயிடலாங்க. அவ்வளோ தூரத்தில் தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற சைட்டு வந்திருக்குது, பார்க்குறோம். வாங்க, இப்போ நம்ம சைட்டு கிட்ட ரீச் ஆகிட்டோம். இதுதாங்க அந்த சைட்டு. சோழா சிட்டி தாங்களை அன்போடு வரவேற்கிறது. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தார் சாலை பாருங்கள் எப்படி இருக்குது. சைடில் பாருங்கள், பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. வாக்கிங் போகிறது கூட தனி ரோடு ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா காற்றோட்டமான இடம், சூப்பராக இருக்குது பாருங்கள். சுகாதாரமான இடம், அருமையாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் வந்து டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இபி கனெக்ஷன் இருக்குது, பக்கத்தில் இபி போஸ்டர் இருக்குது, ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்குது. அதுவும் இல்லாமல் சோலார் சிஸ்டம் வேறு போட்டிருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு போட்டிருக்காங்க. சுவையான குடிநீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வீட்டு மனை வாங்கினீங்கனாக்கா உடனே வீடு கட்டி குடியேறலாம். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. பக்கத்திலே ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் வசதி இருக்குது, பேருந்து நிலையம் பக்கத்திலே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம். பாதுகாப்பான இடம். காஞ்சிபுரம் ரோட்லேயே இருக்குதுங்க. உத்திரமேரூர்லேருந்து ரெண்டாவது கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. அதுவும் உத்திரமேரூர் டவுன் லிமிட்டெடில் வருதுங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையில தான் தராங்க. இன்னும் குறைஞ்ச அளவு தான் வீட்டு மனைகள் இருக்குது. தயவுசெய்து உங்களுக்கு தேவையான வீட்டு மனைகளை புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா டவுட்டு அப்படின்னு ஏற்பட்டு தெரிஞ்சதுனாக்கா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் இடம் வேணும்னாலும் எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு எங்கள் எண்.